இந்திய பாதுகாப்புத்துறை முன்னெப்போதும் இல்லாத வகையில் கடந்த 11 ஆண்டுகளாக உலகின் பலமான பாதுகாப்புத் துறையாக மாற உருவெடுத்து வருகிறது. அதற்கு ஏற்றாற்போல் பிரதமர் நரேந்திர மோடியும் பாதுகாப்புத் துறைக்கு அதீத முக்கியத்துவத்தை அளித்து வருகிறார். அதிலும் முக்கியமாக ஆத்ம நிர்பர் பாரத் என்ற தனது சுயசார்பு முன்னெடுப்பை பாதுகாப்புத் துறையில் அதிகமாக மேற்கொண்டார். அதன் விளைவு இந்திய பாதுகாப்புத்துறை ராணுவ தளவாடங்களுக்கு பிற நாடுகளை சார்ந்து இல்லாமல் சுயமாக தயாரித்து பயன்படுத்தி பிற நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்து வருகிறது. இதன் வரிசையில் முக்கிய சாதனையை இந்திய கப்பற்படை செய்திருக்கிறது. நாட்டின் கடல் எல்லையை பாதுகாக்க ஒரு முரட்டு பாகுபலியை கண்டுபிடித்துள்ளது. INSMahe என்ற நீர்மூழ்கிகளை அழிக்கும் போர்க்கப்பல். கேரள கடற்கரை நகரமான மாஹேவின் பெயரால் அழைக்கப்படும் இந்த போர்க்கப்பலானது ASW, SWC நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல்களின் வரிசையில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. கப்பலின் முகப்பில் கேரள பாரம்பரிய கலையான களரி பயிற்றை நினைவு கூறப்பட்டுள்ளது. நம்மை தாக்க வரும் நீர்மூழ்கி கப்பல்களை துல்லியமாக கண்டறிந்து தாக்கும் திறன் உடையது இந்த மாஹே. மேலும் நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் போன்றவற்றை ஏந்தி செல்லும் வகையிலும் இது சிறப்பாக உருவாக்கப்பட்ட இக்கப்பல் கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் தயாரிக்கப்பட்டு கடந்த மாதம் 23ஆம் தேதி கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் 80% பகுதி ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் வடிவமைக்கப்பட்டதால் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆத்ம நிர்பர் பாரத் முன்னெடுப்பின் இன்னொரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. இக்கப்பலானது 78 மீட்டர் நீளம் கொண்டிருக்கிறது. இதில் 60 வீரர்கள் பயணிக்க முடியும். இது 25 நாட் வேகத்தில் செல்லும் திறன் படைத்துள்ளது. மேலும் இதில் சோனார், கண்காணிப்பு ரேடார் உள்ளிட்ட அதிநவீன கருவிகளும் இருக்கின்றன. கடலில் ஆழம் குறைவான பகுதிகளில் சென்றாலும் மாஹேவை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. மேலும் போர் சமயத்தில் கடலுக்குள் கன்னி வெடிகளை வைக்கும் பணியிலும் இது ஈடுபடும். இன்னும் இதேபோல் 7 மாஹே ரக கப்பல்கள் கடற்படையில் சேர்க்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் mumbai யில் உள்ள கடற்படை தளத்தில் INSMahe போர்க்கப்பல் நம் கடற்படையில் இணைக்கப்பட்டது. இது குறித்து பேசிய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி, உலகெங்கிலும் உள்ள மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண பணிகளின் போது நம் ராணுவமும் கடற்படையும் தோளோடு தோளாக நின்று உதவி புரிகிறது. லடாக் முதல் இந்திய பெருங்கடல் வரை நம் ஆயுதப்படைகள் தயார் நிலையில் உள்ளன. உலகளாவிய பதற்றமான சூழ்நிலையில் பாதுகாப்பு பணியில் நம் கடற்படைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தற்போது இணைக்கப்பட்டுள்ள மாஹே அந்த பணிக்கு மேலும் வலு சேர்க்கும். மாஹே போர்க்கப்பலின் அதிகாரிகள் மற்றும் வீரர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் உருவாக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் கடற்படையில் இணைக்கப்படுவதை பார்வையிடுவது பெருமையாக கருதுகிறேன். உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் போர்க்கப்பல்கள் உருவாக்கும் நமது திறன் மேம்பட்டுள்ளதை இது பறைசாற்றுகிறது. நம் முப்படைகளும் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து செயல்படுவதால் ஒருங்கிணைந்த சக்திகளாக திகழ்கிறது. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. கடல், நிலம், வானம் ஆகியவை நம் தேச பாதுகாப்புக்கு முக்கியமான இடங்கள். இந்த 3 இடங்களிலும் நம் முப்படைகளும் திறமையாக பணியாற்றி வருகிறது என்று பேசினார்.